كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله.
மக்களுடைய பயனுக்காக தோற்றுவிக்கப்பெற்ற நீங்கள் மிகச்சிறந்த கூட்டத்தினராவீர்கள். நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்விடம் நம்பிக்கை கொள்கின்றீர்கள்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வீடியோவில் நாம் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து ஆலிம்கள் என்ன தவறான கருத்தை கொண்டுள்ளார்கள் என்பதை சுருக்கமாக எடுத்து கூறியிருந்தோம். இன்றைய இந்த பதிவில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஒருவரா அல்லது வேறு வேறு நபர்களா என்பதை சற்று சுருக்கமாக விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாக இந்த கருத்து, அதாவது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வேறு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேறு என்ற கருத்து முஸ்லிம்கள் மத்தியில் எவ்வாறு வந்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரவேலர்களுக்காக அனுப்பப்பட்ட தூதர் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இன்று வரை சுமார் 2200 வருடங்களாக வானத்தில் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்களே இந்த பூமிக்கு மீண்டும் திரும்பி வருவார்கள் என்று முஸ்லிம்கள் மத்தியில் பரவலாக ஒரு கொள்கை இருப்பதை நம்மால் காண முடிகிறது. அதே போன்று இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து அவர்கள் இந்த பூமியில் பிறப்பார்கள், அவரின் பெயர் அஹ்மது அல்லது முஹம்மது ஆகும், அவரின் தந்தை பெயர் அப்துல்லா என்று இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கோ தந்தை கிடையாது. எனவே இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வேறு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேறு என்ற ஒரு முடிவுக்கு வருகின்றனர். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மிடத்தில் ஏதேனும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் அதற்கான சரியான தீர்ப்பை திருக்குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் திருக்குர்ஆன் முதன்மை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது கூறும் தீர்ப்புக்கு மாற்றமாக, அதாவது திருக்குர்ஆன் கூறும் தீர்ப்புக்கு மாற்றமாக ஹதீஸ் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஹதீஸ் இருக்குமானால் நாம் அதை ஏற்க முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். அதாவது அல்லாஹ் இறக்கியதனை கொண்டு, அதாவது இந்த திருக்குர்ஆனை கொண்டு, இந்த வேதத்தை கொண்டு தீர்ப்பு வழங்காதவர்களே நிராகரிப்பவர்கள் ஆவர் என்று திருக்குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வசனம் 5வது அதிகாரம் 45வது வசனத்தில் பார்க்கலாம். எனவே நாம் ஒரு விஷயத்திற்கு தீர்ப்பை பெற வேண்டும் என்றால் அது திருக்குர்ஆனாகத்தான் இருக்க வேண்டும். அதை கொண்டு யார் தீர்ப்பு வழங்குவதில்லையோ அவர்கள் காஃபிர், நிராகரிப்பவர்கள் என்று இறைவன் கூறுகின்றான். ஹதீஸ் என்பதை நாம் ஒரு மேற்கோளாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் திருக்குர்ஆன் கூறும் அடிப்படையான, அதாவது முஹக்கமான கருத்துக்கு எதிரான ஒரு ஹதீஸ் இருக்க முடியாது. இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் முஸ்லிம்கள் உறுதியாக இருப்பார்கள் என நான் நம்புகிறேன்.
இந்த அடிப்படையான விஷயத்தை கருத்தில் கொண்டு நாம் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து திருக்குரானை புரட்டி பார்க்கும்போது பல்வேறு இடங்களில் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மற்ற நபிமார்கள் போன்று மரணமடைந்து விட்டார்கள் என்று கூறுகிறது. அதாவது கிறிஸ்தவர்கள் நினைப்பது போன்று சிலுவை மரணம் அடையவில்லை, யூதர்களின் கொள்கை பிரகாரம் சபிக்கப்பட்ட மரணத்தை அவர்கள் அடையவும் இல்லை. மாறாக அல்லாஹ் அதிலிருந்து ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றி கண்ணியமான இயற்கை மரணத்தை கொடுத்து தன்னிடத்தில் ஒரு உயர்வான அந்தஸ்தை வழங்கினான். இதை திருக்குரான் பதிவு செய்கிறது. இதை சுருக்கமாக முடித்துவிட்டு நாம் மெயின் தலைப்பு பக்கம் வருகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மரணத்தை குறித்து திருக்குரான், ஹதீஸ் மற்றும் அரிய பெரிய சான்றோர்களின் கருத்துகள் என்ன, நாம் வைக்கும் வாதங்களுக்கு எதிர்வாதமாக மற்றவர்கள் வைக்கும் வசனங்கள் என்னென்ன, அவர்கள் வைக்கும் வாதம் சரியானதுதானா அல்லது தவறானதா என்பதை விளக்கமாக இன்னொரு பதிவில் காணலாம் இன்ஷா அல்லாஹ். இருந்தபோதிலும் இங்கு தலைப்பு வேறு என்பதால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மரணத்தை குறித்து ஓரிரு வசனத்தை வைத்துவிட்டு நான் எனது மெயின் தலைப்பு பக்கம் வருகின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூலுன் கது ஹலத் மின் கபிலிஹிர் ருசுல். அதாவது அல்லாஹ் கூறுகின்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதர் மட்டுமே ஆவார். அவருக்கு முன் தோன்றிய எல்லா தூதர்களும் காலம் எய்து விட்டனர், அதாவது மரணம் அடைந்து விட்டனர். இந்த வசனம் திருக்குர்ஆனின் 3வது அதிகாரம் 145வது வசனத்தில் காணப்படுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹசரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வந்த தூதர்களில் ஒருவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். இதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. எனவே ஹசரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் தோன்றிய ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எல்லா தூதர்களை போன்று காலம் எய்துவிட்டார், அதாவது மரணம் அடைந்து விட்டார் என்று இந்த திருக்குரான் வசனம் மூலம் நிரூபணமாகிறது. இந்த இடத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தன்னளவில் அல்லாஹ் உயர்த்தி விட்டான், அதாவது வானத்திற்கு உயர்த்தி விட்டான் என்று எதிர்வாதமாக முஸ்லிம்கள் வைக்கின்றனர். இதற்கு நாம் சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், முதல் விஷயம், அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான் என்றுதான் சொல்கிறானே அல்லாமல் வானத்திற்கு பூத உடலோடு உயர்த்தி விட்டான் என்று எங்கும் சொல்லவில்லை. ஹதீஸிலும் அவ்வாறு காண முடியாது. இரண்டாவது, ஒரு வாதத்திற்கு பூத உடலோடு தான் உயர்த்தினான் என்று பொருள் கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த உயர்வை மரணத்திற்கு பிறகுதான் வழங்கினதாக திருக்குர்ஆனில் பதிவு செய்கின்றான். பாருங்க, அல்லாஹ் கூறுகின்றான், இது காலல்லாஹு யா ஈசா இன்னி முத்தவஃபீக வ ராஃபியோக இலைய. ஈசாவே, நான் உமக்கு இயற்கையான மரணத்தை தருவேன், மேலும் உமக்கு எனது சந்நிதியில் உயர்வு தருவேன், அதாவது என் அளவில் உயர்வை தருவேன் என்று திருக்குர்ஆன் பதிவு செய்கிறது. இந்த வசனம் 3வது அதிகாரம் 56வது வசனத்தில் காண முடிகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாருங்க, இந்த இடத்துல அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணத்தை வழங்கிய பிறகுதான் என்னளவில் உன்னை உயர்த்துவேன் என்று கூறுகின்றான். எனவே இந்த இரு வசனங்கள் மூலமாக ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்பது ஆணித்தரமாக நிரூபணமாகிறது. இன்ஷா அல்லாஹ் இது குறித்து விரிவாக மற்றொரு பதிவில் நாம் காணலாம். எனவே இந்த அடிப்படையில் இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வேறொருவரே ஆவார். இஸ்ரவேலருக்காக மட்டும் அனுப்பப்பட்ட அந்த ஈசா இப்னு மரியம் கிடையாது, மாறாக வேறொருவர் ஆவார். அவரே இமாம் மஹதியாக இருப்பார், அல்லாமல் வேறொரு imam mahdi கிடையாது என்பது எமது வாதமாகும். இது வெறு வாதமாக மட்டுமல்ல, இதற்கு ஹதீஸ்களில் பல்வேறு ஆதாரங்கள் காண கிடைக்கின்றன என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் ஒரு சில ஆதாரங்களை நான் உங்கள் முன் காட்டுகிறேன்.
மஹதியே இல்லை, அதெல்லாம் வந்து என்னது, மஹதி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மஹதி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணித்து விட்டார், இது காதியானியுடைய கொள்கை. அல்லது மஹதி தான் ஈசா, ஈசா தான் மஹதி, எனவே ஈசா வந்து அது மஹதி தான் அப்படி என்று சொல்ற ஒரு கொள்கை. இதெல்லாம் வழிகட்ட தவறான கொள்கைகள். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார்.
தற்போது நீங்கள் சகோதரர் முஹாஜிர் இப்னு ரசீன் அவர்களின் வீடியோவை பார்த்திருப்பீர்கள். அதில் அவர் ஈசாவும் இமாம் மஹதியும் ஒருவரே என்று கூறும் கருத்து வழிகேடான கருத்து, இது காதியானின் கொள்கை என்று பதிவு செய்கிறார். நாம் இந்த வீடியோவில் எது வழிகேடு, ஈசாவும் இமாம் மஹதியும் ஒருவரே என்று நம்புவது வழிகேடா அல்லது அவ்வாறு நம்பாதது வழிகேடா, காதியானி என்று மற்ற பிற முஸ்லிம்களால் அழைக்கப்படுகின்ற அஹ்மதிகள் மட்டும்தான் இந்த கொள்கையை கொண்டிருக்கின்றார்களா அல்லது மற்ற பிற அரிய பெரிய சான்றோர்களும் இந்த கொள்கையை கொண்டிருக்கின்றார்களா என்பதை விரிவாக இங்கு உங்கள் முன் எடுத்து வைக்க முயற்சி செய்வேன் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு இறுதி காலத்தில் தோன்றவிருக்கின்ற ஒரு சீர்திருத்தவாதியை பற்றி முன்னறிவித்திருக்கின்றார்களோ அங்கு மசீஹ் என்ற பெயரை மட்டுமே வருகின்றன என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மஹதி என்ற பெயர் வரவில்லை. ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வலை யுஹ்ஸி அல்லாஹு உம்மத்தன் அனா அவ்வலுஹா வ ஈசா இப்னு மரியம ஆஹிருஹா. அதாவது நான் ஆரம்பத்திலும் ஈசா இப்னு மரியம் இறுதியிலும் இருக்கும் இந்த உம்மத்தை அல்லாஹ் ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான் என்று கூறியதாக ஒரு ஹதீஸ் முஸ்ததரக் ஹாக்கிம் பாகம் 3 பக்கம் 43 ஹதீஸ் நம்பர் 4351 பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த ஹதீஸ் ஹஜஜுல் கராமா பக்கம் 423 பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே மஹதி என்பவர் தனி ஒருவர் என்பதாக இருந்தால் அவர்களை பற்றியும் இங்கு ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்க வேண்டும். ஆகவே இருவரும் வெவ்வேறானவரே என்பது புலப்படுகிறது. மேலும் ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களிக்கப்பட்ட மசீஹை அவர்களே இமாம் மஹதி என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமது பின் ஹம்பலில் பாகம் 6 பக்கம் 411 இவ்வாறு வருகின்றது.
ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், யுஷிகு மன் ஆஷ மின்கும் அயல்கா ஈஸா இப்னு மரியம இமாமன் மஹதியன் வ ஹக்கமன் அதலன் என்று இந்த ஹதீஸ் தொடர்ச்சியாக வருகிறது. அதாவது உங்கள் எவர் உயிரோடு இருப்பாரோ அவர் நிச்சயமாக ஈசா இப்னு மரியமை சந்திப்பார், அவர் இமாம் மஹதியாகவும் நீதியாளனாகவும் இருப்பார் என்று ஹதீஸில் வருகிறது. மஹதிய முன்னறிவிப்பிற்காக எந்த சொல் ஹதீஸில் கையாளப்பட்டுள்ளதோ அதே சொல்லை இங்கு இந்த ஹதீஸில் ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹதி யார் என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதே போன்று இப்னு மாஜாவிலும் இன்னும் பல்வேறு ஹதீஸ்களிலும் ஈசாவை தவிர வேறு மஹதி இல்லை என்ற கருத்தில் பல்வேறு ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் ஒரு சிலவற்றை உங்கள் பார்வைக்காக நான் இங்கு காட்டுகின்றேன். நீங்கள் இப்போது காண்பது இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸாகும். இதில் லல் மஹதி இல்லா ஈசா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து சிலர் இது பலகீனமானதாகும் என்று கூறி வருகின்றனர். ஆனால் இவர்களின் இந்த வாதம் தவறானதாகும். காரணம் ஒன்று, இந்த ஹதீஸ் பல்வேறு நூல்களில் வெவ்வேறு விதத்தில் கூறப்பட்டுள்ளதை காண முடிகிறது. எனவே இந்த ஹதீஸை நாம் எளிதில் பலகீனப்படுத்தி விட முடியாது. இரண்டாவது, இந்த ஹதீஸில் முஹம்மது இப்னு ஹாலிதுல் ஜுந்தி என்பவர் அறிவிப்பாளராக இருக்கின்றார். இவரை குறித்து பல அறிஞர்கள் இவர் பலகீனமானவர் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இவர் நம்பத்தகுந்தவர் ஆவார். ஏனென்றால் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா போன்ற பிரித்தறியும் திறமை பெற்ற இமாம் கூட இவர்களிடமிருந்து அறிவிப்பை பெற்றுள்ளார்கள். மேலும் இப்னு முயீன் என்பவர்களும் இந்த அறிவிப்பாளரை உறுதியானவர் என்று கூறியுள்ளார். இந்த விஷயத்தை தஹசீபு தஹசீப் என்ற நூலில் பாகம் 9 பக்கம் 144 பதிவு செய்யப்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இப்னு மாஜாவில் வரக்கூடிய இந்த ஹதீஸை பறைசாற்றும் விதமாக பல்வேறு ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸின் ஆதாரங்களை உங்கள் முன் ஸ்கிரீனில் காட்டுகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இவ்வாறு பல்வேறு ஆதாரங்கள் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே imam mahdi ஆவார்கள் என்பதை பறைசாற்றுகிறது. அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே imam mahdi ஆவார்கள் என்பதை பல அரிய பெரிய சான்றோர்களும் அறிஞர்களும் ஆதரித்துள்ளனர் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு ஒரு சிலரின் ஆதாரங்களை இங்கு உங்களுக்கு நான் காட்டுகின்றேன். அல்லாம இப்னு கய்யிம் அவர்கள் தமது ஒரு நூலில் இவ்வாறு கூறுகின்றார்கள், இன்னமல் மஹதியு ஈசா இப்னு மரியம யானி அல் மஹதியு அல் காமிலு அல் மாசூம். அதாவது அவர் கூறுகின்றார்கள், அல் மஹதி என்பவர் ஈசா இப்னு மரியம் அவர்கள் மட்டுமே, அவர்கள் பரிபூரணமான மற்றும் பரிசுத்தமான மஹதி ஆவார்கள் என்று கூறுகின்றார்கள். இது அல் மனார் அல் முனீஃப் பக்கம் 148 பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று அல்லாமா குர்துபி அவர்கள் தமது நூலில் இவ்வாறு கூறுகின்றார்கள், லா மஹதியு காமிலன் மாசூமன் இல்லா ஈசா, அதாவது ஈசாவை தவிர சரியான மற்றும் பரிசுத்தமான மஹதி வேறு யாரும் இல்லை என்று கூறுகின்றார்கள். இந்த பதிவு அத்தஸ்கிரா பாகம் 2 பக்கம் 723 நம்மால் பார்க்க முடிகிறது. இதே போன்று ஹசரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லா தலா அன்ஹு மற்றும் ஹசரத் அலி ரதியல்லா தலா அன்ஹு அவர்களின் மாணவர் முஜாஹித் இப்னு ஜபர் அவர்களின் ஒரு பதிவு அல் முசன்னஃப் என்ற நூலில் பக்கம் 181 38642வது ஹதீஸில் இவ்வாறு காண கிடைக்கிறது. அதில் வருகின்றது, அல் மஹதியு ஈசபுனு மரியம், அதாவது ஈசபுனு மரியமே அல் மஹதி ஆவார்கள் என்று கூறியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பிறகு அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதே போன்று இப்னு கசீர் அவர்கள் தமது நூலாகிய அல் பிதாயத்து வன் நிஹாயாவில் பாகம் 19 பக்கம் 67 இவ்வாறு கூறுகின்றார், கூனுல் முராது மன் ஸாலிக இன்னல் மஹதி ஹக்கன் ஹுவ ஈசபுனு மரியம். அதாவது அவர்கள் கூறுகின்றார்கள், சிந்தித்து பார்க்கையில் அவர்கள் இருவரும் வெவ்வேறானவர்கள் அல்ல, மாறாக இதன் பொருள் என்னவென்றால் உண்மையான அர்த்தத்தில் அல் மஹதி என்பவர் மரியமின் மகன் ஈசாவே ஆவார் என்று கூறுகின்றார். இந்த ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒரே நேரத்தில் இரண்டு ஹலீஃபாக்கள் இருப்பது குறித்த கருத்தை இஸ்லாம் நிராகரிக்கிறது என்பது தெளிவான ஒரு விஷயமாகும். ஒரே நேரத்தில் இரண்டு ஹலீஃபாக்கள் இருந்தால் பிந்தியவரை கொல்ல வேண்டும் என்று ஹதீஸ் கூறுகிறது. இந்த குறிப்பு ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியாக முஸ்லிம் நூலில் நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் வருவதாவது, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா புபிஅ லிகலீஃபத்தைனி ஃபக்துலுல் ஆஹர மின்ஹுமா. ஹஸரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரு ஆட்சியாளர்களுக்கு வாக்களிப்பு பிரமாணம், அதாவது பையத் அளிக்கப்பட்டால் அவர்களில் இறுதியானவரை கொன்றுவிடுங்கள் என்று வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஹதீஸ் முஸ்லிம் நூலில் ஹதீஸ் நம்பர் 3774 பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்கள் எதிர்பார்ப்பது போன்று இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கும்போது அதற்கு பிறகு வானத்திலிருந்து இறங்கி வரக்கூடிய ஈசாவை முஸ்லிம்கள் கொள்வார்களா? இல்லை, ஒருபோதும் அவர்கள் அவ்வாறு செய்ய முடியாது. அவ்வாறு இரு நபர்கள் வரப்போவதும் கிடையாது. உலகில் ஒரே ஒரு இமாம் மட்டுமே இருக்க முடியும் என்ற கருத்தை இமாம் இப்னு ஹசம் அவர்கள் தமது அல் முஹல்லா என்ற நூலில் பதிவு செய்துள்ளே நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் ஹசரத் ஈசா இப்னு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தொலை வைப்பார் என்று சஹி முஸ்லிம் கூறும் ஹதீஸை சிலர் தவறாக மேற்கோள் காட்ட முயற்சிக்கின்றனர். இது முற்றிலும் தவறானது என்பது மட்டுமல்ல, மாறாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் தொழுகை நடத்துவார் என்று கூறப்பட்டுள்ளதை நம்மால் காண முடிகிறது. ஹதீஸில் இவ்வாறு வருகின்றது: இதா உகிமத்தி ஸலாத்து ஃபயன்சிலு ஈசா இப்னு மரியம ஃபஅம்மஹும். அதாவது தொழுகைக்காக இக்காம சொல்லப்படும் போது ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள், அவர்களை இமாமத் செய்வார்கள், தலைமை தாங்குவார்கள் என்று வருவதை நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் முஸ்லிம் நூலில் ஹதீஸ் நம்பர் 2897 பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழ் மொழியாக்கத்தில் ஹதீஸ் நம்பர் 5553 காணலாம். எனவே இந்த ஹதீஸை போன்று நாம் இருவேறு ஹதீஸ்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்றில் ஓர் அமீர் தொலை வைப்பா என்று வருகிறது. இங்கு எங்குமே இமாம் மஹ்தி என்று குறிப்பிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு வைத்து கொண்டாலும் ஆனால் மற்றொரு ஹதீஸில் நாம் தற்போது சொன்னது போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகைக்கு தலைமை தாங்குவார் என்று வருகிறது. அதே போன்று இன்னும் பல்வேறு ஹதீஸ்களில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடம் இறங்கி உங்களுக்கு இமாமத் செய்யும் போது உங்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்று கூறிய ஹதீஸையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இருவேறு ஹதீஸ்களை குறித்து சகோதரர் PJ அவர்கள் தமது கருத்தை கூறியிருப்பதை நான் உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகின்றேன். அவர் கூறுவதை பாருங்கள்.
மஹதிக்கும் ஈசா நபிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ ஈசா நபி வரும்போது அவர் அங்கே தலைவராக இருப்பார். அமீருகும் அவருடைய அமீர் அப்போது சொல்வார்னு, அப்புறம் அமீர்லாம் இருந்து நமக்கு அமீர்லாம் இருக்குமா? முஸ்லீமுக்கு அமீர் இருக்கும்போது தான் ஈசா நபி இறங்குவாங்கன்னு சொன்னால், தஜ்ஜால் வந்த பிறகு எப்படி அமீர் இருக்க முடியும்? தஜ்ஜால் வந்த பிறகு தான் எல்லாம் போயிருமே நம்மளை விட்டு. மக்கா மதீனாவில் மட்டும் அந்த பகுதியில் ஆட்சி பண்ணக்கூடிய யாராவது சில பேர் இருப்பாங்களே தவிர மற்ற எல்லா பகுதியும் போயிடும். அப்போ ஈசா நபி இறங்கி வந்து அங்கே ஒரு இமாமை பார்ப்பார் அப்படின்லாம் சொல்லக்கூடிய செய்தி இருக்குல்ல, அது முரண்பட்டு ரெண்டு விதமான அறிவிப்பு வருது. அதை விளங்காமல் செய்கிறாங்க. ஆனால் இந்த இப்போ நான் இது சொல்லுவேன் என்னென்னு கேட்டால், அவர் 8 வருஷம் ஆட்சி பண்ணுவார்னு இருக்கா இல்லையா? 8 வருஷம் ஆட்சி பண்ணுவார். ஆட்சி பண்ணுவார்னு சொன்னால் தஜ்ஜால் வரக்கூடிய ஈசா நபி வரக்கு முன்னாடி தஜ்ஜால் வந்துடுறான். தஜ்ஜால் வந்து எல்லாத்தையும் அவன் ஆட்சிக்குள்ள கொண்டு வந்துடுறான், மக்கா மதீனாவை தவிர. அப்போ அங்கே பைத்துல் ஜெருசலத்தில் வந்து அமீர் ஒருத்தர் இருப்பார்னா எப்படி இருப்பார்? எல்லாத்தையும் அவன் கைப்பற்றிக்கிடுவானே. ஈசா நபி அவனை அழிக்கிறதுக்கு தானே வர்றாரு. அப்போ மகதி வருவார்னு என்ன செய்கிறாங்கன்னா சொல்வது கட்டுக்கதை என்பது இந்த ஒரு ஹதீஸை வச்சு நீங்கள் வழங்கலாம். அதே மாதிரி வந்து சில ஹதீஸுகள் வருது. அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது ஒருத்தர் தொலை வைப்பார், அமீர் தொலை வைப்பார்னு வருது. அந்த ஹதீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா முரண்பட்ட ரெண்டு விஷயமாக வருகிறது. முரண்பட்ட ரெண்டு விஷயம் வந்தால் எந்த மாதிரி ரெண்டு சரியான ஹதீஸாக இருக்கிறது, ரெண்டு விதமாக அந்த செய்தி வருகிறது. எப்படி வருதுன்னா, ஈசா நபி இறங்குவார்கள், அவர்களே இந்த உம்மத்துக்கு தலைமை தாங்குவர்களாக இறங்குவார்கள். ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸ் நம்பரு எல்லாம் வாசகத்தை நான் எடுத்து சொல்கிறேன். இன்னொரு ஹதீஸ் வருது, ஈசா நபி இறங்குவார்கள், அப்போது அங்கே ஒரு அமீர் இருப்பார், அவர் தொழுகை நடத்த சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு தொழுகை நடத்த மாட்டேன்னு சொல்லுவாங்கன்னு வருது. சில அறிவிப்பு என்ன வருதுன்னு கேட்டால், ஈசா நபி இறங்குவார்கள், இறங்கி வந்து இந்த உம்மத்துக்கு அவர்கள் இமாமாக இருந்து தொழுகை நடத்துவார்கள்.
அவங்க தான் தொழுகை நடத்துவார்கள், அவங்க தான் தலைமை தாங்குவார்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்கிறது. இந்த அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா இது பொருத்தமாக இருக்குது. இந்த மஹதியுடைய விஷயத்துக்கு முரணாக வரல. இந்த ரெண்டு ஹதீஸில் எந்த ஹதீஸ் சரி? ரெண்டு முரணாக இருக்குது. ஒரு ஹதீஸ் சொல்லுகிறது ஈசா நபி தான் தலைமை தாங்குவார், இன்னொருத்தர்லாம் அங்கே இருக்க மாட்டாங்க, அவர் தான் தொழுகை நடத்துவார், அவர் தான் இமாமா இருப்பார் அப்படின்னு ஒரு ஹதீஸ் வருது. அப்போ அந்த அர்த்தம் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது தஜ்ஜால் அந்த மஹதியுடைய ஆட்சி 8 வருஷம் ஆட்சியெல்லாம் இருக்குல்ல, அது அந்த ஹதீஸையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது வந்து ஏற்புடையதாக இருக்கிறது. ஈசா நபி வரும் பொழுது எந்த ஒரு ஆட்சியும் இருக்காது என்பது ஏற்புடையதாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் அவர் வரும்போது தஜ்ஜால் எல்லாத்தையும், தஜ்ஜாலுடைய ஹதீஸ் பூரா எடுத்து பாருங்கள். தஜ்ஜால் வரும்போது அனைத்தையும் அவன் கண்ட்ரோலில் வச்சுக்கிருவான். அவன் கண்ட்ரோலில் வைத்து கொள்ளும்போது ஈசா நபி இறங்கினால் அப்போ எப்படி அங்கே ஒருத்தர் மஹதின்னு ஒருத்தர் இருப்பார்? ரெண்டு ஹதீஸையும் நீங்கள் பாருங்கள், ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கிறது. முரணாக இருக்கும் பொழுது நம்ம முரணானது ரெண்டையும் ஏற்றுக்கிற முடியாது. ஈசா நபியை தொழுவிப்பார்கள் என்பதையும் இல்லை இல்லை இன்னொருத்தர் தொழுவிப்பார் என்பதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்றை தான் ஏற்றுக்கிற முடியும். எதை ஏற்றுக்கொண்டால் சரியாக இருக்கும் என்றால் தஜ்ஜால் வரும்போது இன்னொரு ஆட்சி இருக்கும் என்பது வந்து தஜ்ஜால் பற்றி வர்ற எல்லா ஹதீஸுக்கும் மாற்றமாக இருக்கிறது. தஜ்ஜால் வரும்போது எந்த ஒரு ஆட்சியுமே இருக்காது என்று சொல்வது தஜ்ஜால் ஹதீஸுக்கு பொருத்தமாக இருக்கிறது. அப்போ இந்த இரண்டாவது அறிவிப்பை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக வேண்டி நீங்கள் சொல்லக்கூடிய மகதியோ ஏதோ ஒருத்தர் இருந்தார்னு வச்சுக்கிறோம். அப்படி ஒருத்தர் இருக்க இயலுமா? ஏழும் என்றால் இப்போ ஈசா நபி வர தேவையே இல்லையே. தஜ்ஜால் அனைத்தையும் கெடுத்த பிறகு தானே அவனை கொல்வதற்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸத்தை ஆதாரமாக காட்டுவாங்க. எந்த ஹதீஸை? ஈசா நபி வரும்போது மஹதி இருப்பான்னு காட்டுவாங்க. அதுக்கு மாத்தமான ஹதீஸை காட்டினா உங்களுக்கு எல்லாம் தெளிவாயிரும்.
அதாவது இவர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அமீர், அதாவது ஆலிம்களின் தவறான பார்வையின் அடிப்படையில் இமாம் மஹ்தி அவர்கள் இமாமத் செய்வார், தொழுகை நடத்துவார் என்ற ஹதீஸ் ஏற்புடையது அல்ல என்பதை அழகாக விளக்குகிறார். ஆனால் நாம் இந்த இடத்தில் கூறுவதாவது, அந்த ஹதீஸை நாம் ஏற்பதாக இருந்தாலும் அதன் பொருள் இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய அந்த நபர், அதாவது இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மஹதியத் மசீஹியத் என்ற அந்தஸ்தை விட மேலோங்கியதாக இருக்கும் என்பது தெரிகிறது என்றே நாம் இந்த ஹதீஸ் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் தற்போது உங்கள் முன் வைத்த அனைத்து ஆதாரங்களையும் சற்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் மிகவும் தெளிவாக ஒரு விஷயம் தெரிய வரும். அதாவது இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய அந்த இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தவிர்த்து வேறு எவரும் கிடையாது. இந்த அடிப்படையில் பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்த அந்த ஈசா மரணம் அடைந்து விட்டார், அவர் இந்த உம்மத்தில் தோன்ற முடியாது என்ற முடிவுக்கு நம்மால் வர முடிகிறது. காரணம், இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய அந்த இமாம் மஹதியாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தந்தை இருப்பார். அவர் பெயர் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயருக்கு ஒப்பாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்துள்ளார்கள். ஆனால் பனு இஸ்ரவேலருக்கு வந்த அந்த ஈசாவுக்கு தந்தை கிடையாது. எனவே இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்திலிருந்தே தோன்றுவார் என்பதும், அவர் இமாம் மஹதியாக இருப்பார் என்றும், அவர் நபியாக இருப்பார் என்றும், அவருடைய பெயர் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் பெயருக்கு ஒத்ததாக இருக்கும், அவர்களின் தந்தை பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயருக்கு ஒத்ததாக இருக்கும் என்பதும் நாம் எடுத்து வைத்த ஆதாரங்கள் வாயிலாக மிக தெளிவாக நிரூபணமாகிறது. நம்மால் புரிந்து கொள்ளவும் முடிகிறது. நடுநிலைவாதிகள் இது குறித்து சற்று நடுநிலையோடு சிந்தித்து பார்க்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் இந்த உம்மத்தில் தோன்றக்கூடிய அந்த வாக்களிக்கப்பட்ட மசீயாக இமாம் மஹதியாக தோன்றக்கூடிய அந்த நபர் எந்த வம்சத்திலிருந்து தோன்றுவார், இதை குறித்து திருக்குரான் என்ன கூறுகிறது, திருக்குரான் இந்த உம்மத்தில் ஒரு சீர்திருத்தவாதி தோன்றுவதை பற்றி முன்னறிவிக்கிறதா அல்லது அது இவ்விஷயத்தில் மௌனம் காக்கிறதா என்பதை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.